வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களே, ஹை வீவர்ஸ், உங்கள் பார்வை எங்கள் தேவை. சன்ரைஸ் உங்கள் யூடியூப் சேனல். தொடர்ந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்க, தொடர்ந்து பயணிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சில சினிமா அப்டேட்களை தான் பார்க்க போகிறோம். அதில் சில பேர் கேட்டிருக்காங்க. புதுச்சேரியிலேருந்து புச்சிப்பாவு அப்படிங்கிறது ஒருத்தர் கேட்டிருக்காரு. விஜயோட 67வது படம் எந்த மாதிரியான படம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் வாரிசு படம் இது வரைக்கும் எவ்வளோ கலெக்ஷன் பற்றி பண்ணியிருக்கு, அதை பற்றி விவரம் சொல்லுங்கன்னு சொல்லுவோம். நம்ம புதுச்சேரி புச்சிப்பாவுக்காண்டி சொல்லலாம். என்ன அப்படின்னாக்கும் 67வது படம் லோகேஷ் கனகராஜ் இயக்குறாரு, எல்லாருக்கும் தெரியும். ஷூட்டிங்கும் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இது அக்டோபர் 19ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா டேட்டு கொடுத்துருக்காங்க. சிங்கிளாக தான் வரும், எந்த படத்தோடையும் வராது. எனக்கு இப்போ வாரிசு துணிவு ஏற்பட்ட மோதல்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரசிகர் இதில் ஒருத்தர் இறந்துட்டாரு, ரோஹிணி தேட்டரில் கண்ணாடி கிண்ணாடி எல்லாம் உடச்சிருச்சு. இதை கேள்விப்பட்ட ரெண்டு ஹீரோவுக்கும் மன வருத்தம் தான். இதில் அஜித்துக்கு எக்ஸ்ட்ரா நிறைய மன வருத்தம், நம்ம ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிறாங்க வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ரொம்ப. அதனால வந்து இனிமே வந்து படம் நல்லா இருந்தால் ஓட போது வைக்க போது எப்போ வேணுமா ரிலீஸ் பண்ணலாம், ஏன் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு அவர் இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற முடிவு எடுத்து தான் ஒரு சில அவங்களுக்கு நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்கிறாங்க. இது வந்து பக்கா கேங்ஸ்டர் மூவி, அட்டி தூள் கலப்பும் படம். ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணி ஓடிட்டு இருக்கு. அஜய் விஜய் அவர்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சி போச்சு. கதை நேற்று சின்னதாக சொல்லியிருந்தாங்க. இது வந்து பாட்சா மாதிரியான ஒரு படம் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்ப்பாட்டமாக சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னாக்கா, மும்பையில் தம்பி இருக்காரு, சென்னையில் அண்ணன் இருக்காரு. மும்பையில் சில சமூக விரோதினால தம்பி கொல்ல போறாரு. இதெல்லாம் வெகுண்டு எழுகிற விஜய் அவர்கள் கோபம் கொண்டு மும்பையில் உள்ள எல்லா டானையும் எல்லாத்தையும் அழிச்சிட்டு டானா ஆகுறாரு. போதைப் பொருள் எல்லாத்தையுமே ஒழிக்கிறாரு போலீஸ் துணையோட. இதுதான் கதை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மாத்திரமெல்லாம் இந்த படத்துல இவருக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதா சொல்றாங்க, பாட்சா மாதிரி எடுக்கணும் அப்படின்னு. ஆனா இதை கேள்விப்பட்ட சில பேர் கமாண்டில் படிச்சு பார்த்துட்டு சொன்னாங்க, இது பாட்சா மாதிரி இருக்க போகல, பகவதி 2 மாதிரி இருக்க போகுதுன்னா. பகவதி 2லையும் இதே கதை தான், உங்களுக்கு தெரியும் என்ன கதை அப்படின்னு. பகவதி 1 இல்லை, அதனால் பகவதி 2 மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. எது எப்படியோ கண்டிப்பாக இது வந்து விஜய் ரசிகர்கள் மாத்திரம் இல்லை, பொதுமக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு ஜனகரஞ்சமான படமாக தான் இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்க, வாரிசு படத்துக்கு வருவோம். வாரிசு படம் இது வரைக்கும் 150 கோடி கலெக்ஷன் பண்ணிருச்சு நேத்தோட அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஆனால் சில பேர் கேள்வி கேட்குறாங்க, ஃபர்ஸ்ட் 100 கோடி தான் அறிவிப்பா, ஏன்னா திடீர்னு 150 கோடிக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் வேற என்ன பண்ணுறது, தில்ராஜ் வம்சி இந்த இதெல்லாம் பண்ணுறது, தில்ராஜ் பண்ண வேலை, அடுத்த சூப்பர் ஸ்டாரு, என் கதை மேல நம்பிக்கை இருக்குது, பயங்கரமாக இருக்கும் வைக்கின்ட்டு பில்டப் கொடுத்தா. கடைசி பார்த்தா பார்த்த ரசிகர்களுக்கும் சரி விஜய் ரசிகர்களுக்கும் சரி கொஞ்சம் மனக்குறை தான். நான் விஜய் எப்படி எப்படிலாம் பார்க்க ஆசைப்பட்டேன் அப்படின்னு. தில்ராஜும் பயங்கரமாக இருக்கும், ஆனால் தமிழ்நாட்டுக்கு புது கதை அப்படின்னு நினைச்சிட்டாரு, அப்படிலாம் கிடையாது. அதனால தில்ராஜுக்கு மன வருத்தம், விஜய்க்கு அதோட மன வருத்தம், இவர் பண்ண வேலை ஏக்கத்தை அதே பண்ணிக்கின்னு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு. இப்போ அவங்க வந்து இந்த மாதிரி 150 கோடின்னு சொன்னால் ரசிகர்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும், விஜய் ரசிகர்களுக்கும் பரவாயில்ல சம்பாரிச்சு அப்படின்னு. பார்க்குற பொதுமக்களுக்கும் படம் சுமாராக இருக்குன்னு சொல்லிட்டு போகாதவங்க கூட 150 கோடி சம்பாரிச்சுன்னா படத்தில் ஏதோ ஒன்று இருக்குது, இல்லாமல் ஓடுமா அப்படின்ட்டு நம்பிக்கையாக போவா அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டதா என்னதெல்லாம் 150 கோடி கண்டிப்பாக சம்பாரிச்சு, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை ஏன் நம்ம ரெட் சேண்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து நல்ல கலெக்ஷன் துணிவு படம் வாரிசோட ஏன் சொல்லலாமே அப்படின்னாக்கா, நம்ம ரெட் ஜெயண்ட்டுக்கு அந்த இது தேவையில்லை, சொல்லித்தான் ஆகணுங்கிற அவசியமே கிடையாது. அவருக்கு சொன்னாதான் அடுத்த படம் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா தில்ராஜா இருக்கட்டும், வம்சியா இருக்கட்டும், வாரிசு படத்தை ஏற்கனவே நம்ம அல்லு அர்ஜுனும் மகேஷ் பாபு, ராம் சரண் எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. இந்த கதையை யாருமே நடிக்க போல. ஏன்னா அவங்க ஏற்கனவே இதே கதையில இவங்க டைரக்டர்ல இவர் தயாரிப்பு 2-3 தடவை நடிச்சிட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் அதே கதையை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்தால் யார் நடிப்பா? இல்லை முடியாதுன்னு சொன்னால கடுப்பாயிட்டார் தில்ராஜ். ஏண்டா நான் பார்த்து உருவாக்கி விட்டவங்க நீங்கள் இன்னைக்கு இருக்கீங்கன்னா வாடா தமிழ்நாட்டில் போகிறேன்டா, போயிட்டு அவரை எந்த அளவுக்கு ஹிட்டு கொடுத்து உங்க எல்லாத்தையும் பொறாம்பட வைக்கிறேன்ட்டு எண்ணத்தில் வந்தார். ஆனாக்கா அதில் மண் விழுந்துருச்சு. அது அடுத்த விஷயம். இருந்தால் நல்லா கலெக்ஷன் அள்ளிருச்சு. அதனால அவர் வந்து வேற வழி இல்லாமல் கட்டாயம் அறிவிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. ரெட் ஜெயண்ட்டுக்கு அந்த இது கிடையாது. அறிவிச்சு தான் அடுத்த பட வாய்ப்புங்கிறது தெரியாது. தமிழ்நாடே அவரோட சொத்து. அதனால எந்த கவலையும் அவர் பட போறதில்ல. அஜித் அவர்களுக்கு அதை பற்றி தேவையில்லை. நடிச்சா வச்சா நல்லபடியாக எந்த தொந்தரவும் பண்ணாமல் சம்பளம் கிடைச்சிருச்சு, அவருக்கு லாபம் வந்துருச்சு, அது எவ்வளோ ஒன்றா என்ன அப்படின்ட்டு அவர் ஒதுங்கிட்டார். எந்த ஒரு நியூஸ் பேப்பரும் துணிவு படத்தை பற்றி எந்த ஒரு டீட்டெயிலும் சொல்லலை. என்ன காரணம்னாக்கா உதயநிதியை அறிவிக்காமல் அறிவிக்கக்கூடாதுங்கிறது நல்லா எல்லாருக்கும் தெரியும். அறிவிச்சு அப்படி எக்க தப்பாக கணக்கு கேட்க ஆரம்பிச்சார். உனக்கு எப்படி தெரியும் இத்தனை கோடி சம்பாதிச்சுன்னு கணக்காட்டு அப்படிங்கிறார். அதனால் இது வாய் திறக்கல. உதயநிதியை அறிவிச்சாதே உண்டு. இது ஒரு பக்கம் நம்ம இதை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, மலேசியா வந்து மானஸ்தான் அப்படின்னு. அதான் நீங்கள் விஜய் அவர்களை பற்றி சொல்லிட்டு அஜித் அவர்களை பற்றி அடுத்த அப்டேட்டுகளை சொல்லுங்க அப்படின்னு. மலேசியா மானஸ்தான் சொல்கிறேன். விஜய்க்கு 67வது படம் மாதிரி அஜித் அவர்களுக்கு 62வது படம் விக்னேஷ் சிவா இயக்குறாரு. இப்போ அவர் கொஞ்சம் ஐயப்பன் கோயில் அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. அஜித்து கொஞ்சம் பிஸியாக இருக்கனால ஏப்ரல் மாதம் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. படம் வந்து பக்கா. இது வந்து ஒரு கமர்ஷியல் காமெடி ஃபேமிலி சென்டிமெண்ட் படம். விக்னேஷ் சிவானா அப்படிதான். கதை ரொம்ப பிடிச்சி போச்சு. இதில் மாத்திரமில்ல, இந்த படத்தில் வந்து சந்தானம் நடிக்கிறாப்புல கூட அஜித் கூட கடைசி வரைக்கும் கூடவே வர ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, அதாவது ஒரு இவர் ஒரு சைடு ஹீரோ மாதிரி தான் படம் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்காப்புல. இதுக்கு மாத்திரம் 3 மடங்கு சம்பளம் கேட்டிருக்காரு. இப்போ 5 கோடி 10 கோடி வாங்குறாரு அப்படின்னா இந்த படத்துக்கு 3 மடங்குனா பார்த்துங்க. அது மாத்திரம் இல்லாமல் அஜித் அவர்கள் இந்த படத்தோட ஒரு வருஷம் 1.5 வருஷம் உலக சுற்றுலா பண்ணுறதுனால சந்தானமும் சரி இதை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம், ஒரு படத்தை நடிச்சு அப்படின்னா ரசிகர் அடுத்து நம்ம படத்தை பார்ப்பாங்க வைப்பாங்க அப்படிங்கிற இதில் ஓகே தான் சொல்லி ஆகணும். இது ஒரு பான் இந்திய படம்ங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி எடுத்தா அப்படின்னா தான் ஏதாச்சும் ஒன்று பார்க்க முடியும் லாபத்தை. இதில் வந்து ஐஸ்வர்யாயை வந்து நைய கூப்பிட்டுருக்காங்க. அவங்க சரி பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக அவங்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஐஸ்வர்யாய்க்கு வந்து வேற பட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது கணக்கில் எடுத்துக்கணும். என்ன காரணம்னாக்கா நம்ம பொன்னியின் செல்வன் தான் லாஸ்ட்டு படம். அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது பாட்டு எடுக்கிறதுக்கு விக்ரமும் கார்த்திக்கு ஜெயரவிட்ட போயிட்டு அவர் மணிரத்னம் அவர்கள் கேட்டிருக்காரு, வாங்க நடிக்கணும், அவங்களுக்கு இப்போதைக்கு எங்களுக்கு டைம் இல்லை, வேற ஆளை வச்சு நடிக்க வைங்க, அந்த படத்தை நடிச்சு முடிச்சு உங்கள் படத்துக்கு வரேன், ஏன்னா ரொம்ப நாள் இழுக்கும் அப்படிங்கிறனால. இப்போ திரிஷாவையும் ஐஸ்வர்யாவையும் வச்சு இந்த படத்தில் வந்து நடிக்க வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஃப்ரீயாக இருக்கிறனால அவளை வச்சு நடிக்க வச்சிருக்கனால கண்டிப்பாக இந்த படத்தில் ஐஸ்வர்யாய் ஓகே தான் சொல்லுவாங்க. அப்படி ஓகே சொல்லிட்டாங்கன்னா கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேனுக்கு அப்புறம் அஜித்தோட இணைகிற இது ரெண்டாவது படம். இப்போ நம்ம அஜித் பற்றி பார்த்தாச்சு. அது மாத்திரம் இல்லாமல் துணிவு படத்தோட கலெக்ஷனாக பார்க்கலாம், அதை பற்றி டீட்டெயிலும் பார்த்துக்கலாம் இடையிலே. இப்போ துணிவு படம் மொத்தம் எடுக்கப்பட்டது 160 கோடி. அஜித் அவர்கள் சம்பளத்தையும் உட்பட்டு 90 கோடிக்கு படம் எடுக்கும்போதே சேல்ஸ் பண்ணிட்டாங்க. எடுத்த உடனே வெளிநாடு வெளிநாடு எல்லா இடத்துலையும் நல்ல லாபம் பார்த்துருச்சு. நல்ல பக்காவான லாபம் தான் எடுத்துட்டாங்க. அமௌண்ட்டு இப்போ எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிட்டு இருக்கா, இன்னும் சக்ஸஸாக ஓடிக்கிட்டு இருக்கு. இது துணிவு படத்தோட அப்டேட்டு. அடுத்து நம்ம மெயினாக பார்க்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதையும் ஒருத்தர் கேட்டிருக்காரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சீனாவில் வந்து சின்ராசு அப்படிங்கிறது கேட்டிருக்காரு. இப்போ நம்ம அவர் தான் மெயின் சூப்பர் ஸ்டார் சொல்லி ஆகணும். 1000 பேர் சொல்லிக்கலாம் நான் அடுத்த சூப்பர் ஸ்டார் ஸ்டார்னு. அவர் கொடுக்கப்பட்டது அவர் அன்புக்கும் பழக்க வழக்கத்துக்கும் ஒரு மனிதாபிமானத்துக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து சில பேருக்கு அமைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மெயினாக ஜெயிலர் நெல்சன் தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு படம். படம் முடிகிற தருவாயில் இருக்குது, பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நெல்சன் எடுத்த பீஸ்ட்டு படம் பயங்கர தடுமாற்றம். இதனால அடுத்த கதையை வந்து சன் பிக்சர் கூப்பிட்டு சொல்லும் போது ரஜினிகாந்துக்கு கொஞ்சம் சந்தேகம் தான். இதுதான் பார்த்துட்டு இன்னும் ஸ்கிரிப்டை ரெடி பண்ண அப்படின்ட்டு நம்ம கே எஸ் ரவிக்குமாரை வச்சு நீங்கள் ஸ்கிரிப்டை கூட சேர்ந்து துணை போங்க அப்படின்ட்டு அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெடி பண்ணியிருக்கா. பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. படம் எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. படம் ஷூட்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஃபைட் சீனு டான்ஸ் சீன் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. இது எப்பயும் போல் தமிழ் நியூ இயருக்கு வரதுக்கு, தமிழ் நியூ இயர் தான் 14ஆம் தேதி வரும், ஏப்ரல் 14. இதுக்கு போட்டி எந்த படமும் கிடையாது. ஏன்னா சன் பிக்சர் நார்மல் நாளையே பூந்து விளையாடுவாங்க. இந்த நேரத்தில் அவங்க ஆட்சி ஒரு நாள் சன் பிக்சர் தான் இது பண்ணுது. பான் இந்திய படம் ரஜினிகாந்த் மட்டும் இல்லாமல் எல்லா லாங்குவேஜும் ரிலீஸ் பண்ணுறதுனால கன்னடத்துல வந்து சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அவர்கள் வில்லனாக நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹிந்தி நம்ம மலையாளத்துலேருந்து மோகன்லால், ஹிந்தியில் போனோம் அப்படின்னா அக்ஷய்குமார், அமிதாப் பச்சன் யாரை கூப்பிட்டாலும் ஓகேன்னு சொல்லுவாங்க, யாரும் மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. தெலுங்குல எடுத்துக்கிட்டாலும் நம்ம சிரஞ்சீவி இந்த மாதிரி யாரை கூப்பிட்டாலும் ஓகேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரஜினி நடிக்க எல்லாருமே வந்து விருப்பப்படுவாங்க. அந்த அளவுக்கு பழக்க வழக்கம். இது இதில் உள்ள அப்டேட்டு. இது ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் மூவி, அது எல்லாருக்கும் தெரியும். இது வரைக்கும் ரஜினிகாந்த் நடித்த ஒரு 4-5 படம் தொடர்ச்சியாக வந்து சின்ன சின்ன டைரக்டர் நடித்தனால ரஜினிக்கு எந்த மாதிரி ஓப்பனிங் கொடுக்கணும் வைக்கணுங்கிறது சரியாக தெரியலை. இந்த படத்தில் வந்து நல்ல ஓப்பனிங் எல்லாமே சரியாக இருக்கும் வைக்கும். ரஜினி தன் பேரை நிலைநாட்டுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. கண்டிப்பாக படம் வந்து வேறு லெவலில் இருக்குது. படம் வந்ததுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாம். இதுதான் இப்போ உள்ள அப்டேட்டு. ஆமாம், அடுத்து நம்ம பார்க்கணும்னு நிறையா பார்க்கலாம். நம்ம அடுத்த சூப்பர் ஸ்டார் நம்ம சரத்குமார் சொல்லி மாட்டிக்கிட்டார் விஜய். இன்ன வரைக்கும் கேள்வி கணையை வச்சு தொடுக்குறாங்க. நேற்று வரைக்கும் வச்சு வச்சு செஞ்சாங்க பத்திரிகையாளர்லாம். அவர் மிரண்டு போயிட்டார். எப்பயோ தெரியாமல் ஒரு தடவை சொன்னதுக்கு அவர் தில்ராஜ் தப்பிச்சிட்டார் ஆந்திராவில். இங்கே இருக்கிற ஆள் சொல்லலாமா, இங்கேயே பிறந்து வளர்ந்து இங்கே உள்ள ஆள் சொல்லக்கூடாதுல்ல, இவர் இங்கே இருக்கிறனால ரொம்ப கஷ்டம் ஆனால் சொல்லியிருக்காரு. 24ஆம் தேதி மீட்டிங்கில் இதை பற்றி நான் விளக்கத்தை சொல்கிறேன், ஏன் சூப்பர் ஸ்டார் சொன்னேன் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு கலைஞ்சு போயிருக்காங்க. அடுத்து விளக்கத்துக்காக நம்மளும் காத்திருப்போம். அடுத்தடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.